எவ்வளவு முடியுமோ அதை வாசிக்கணும்னு நியமேன வச்சுங்கோ. ஆனால் அப்படி நான் சொன்னேங்கிறதுக்காக தினமும் வாசிக்கணும், நாலு நாளைக்கு ஒரு தரம் வாசிக்கிறேன், ரெண்டு நாளைக்கு ஒரு தரம் விட்டுட்டேன்னு இருக்கக்கூடாது. அதில் ஒரு உறுதி இருக்கணும். தினமும் எக்காரணம் கொண்டு நான் நிறுத்த மாட்டேன், கொஞ்சமாக படிக்கிறேன், ஆனால் தினப்படி படிச்சுடுவேன், விட்டுட மாட்டேன். சாப்பாடு நான் நித்தியம் தானே சாப்பிட்றேன், தூங்குறத நித்தியம் தானே சாப்பிட்றேன், பாராயணத்தையும் தினமாகவே பண்ணுறேன் அப்படின்னு அந்த உறுதியை வச்சு நான் ஆரம்பிச்சு பாருங்க. வருஷா வருஷம் ramayanam முடிஞ்சு போயிடும், வருஷா வருஷம் பாகவதம் முடிஞ்சு போயிடும். ஒரு ரெண்டும் படிக்கணுமானால் ஒரு வருஷம் ramayanam படிங்கோ, ஒரு வருஷம் பாகவதம் படிங்கோ, ஒரு ஆறு மாதம் கீதையை படிங்கோ. சம்ஸ்கிருதம் தெரியாதா தமிழை வாசிங்கோ, தமிழில் இருக்கிற அர்த்தமே நல்லதான் செய்யும். எப்படியா இருந்தாலும் அந்த சப்தத்திலையும் பொருள்லையும் perumal எழுந்தருளி இருக்கிறார். அந்த உறுதி இருந்ததுனாலே நடக்கும். மூலம் வாசிக்க தெரியாதவர்கள் அல்லது யாரும் இயலாதவர்கள் அர்த்தத்தை வாசிச்சா போதும். அது தமிழ் உரை எழுதப்பட்டதாக இருந்தால் போதும். அது நம்ம படிக்கிறோம், ஆனால் அது எந்த வெளியீடு வாங்கலாம், அதில் ஒரு பெரிய விசாரம் வரும். இந்த வெளியீடு வாங்கலாமா, அந்த வெளியீடு வாங்கலாமா, அதெல்லாம் பழையவர்கள் பல மகான்கள்லாம் போட்டிருக்கா, உங்களுக்கு அவர்களை தெரியும். பழைய புஸ்தகமாக வாங்குங்க. இன்னைக்கு யாரோ எழுதினால் தங்கள் அபிப்பிராயத்தை சேர்த்து எழுதிடுவா. இன்னைக்கு இருக்கிறவா எல்லாருக்குமே தங்களுக்குன்னு சில பயன்கள் இருக்குது, அப்படி எழுதிடுவா. முடிஞ்ச அளவுக்கு அனுவாதத்துக்கு போக வேண்டாம், மொழிபெயர்ப்புன்னு போனாலும் கட்டமாக போகலாம். அப்படி இல்லாமல் பார்த்து பழைய புத்தகமாக படிக்கணும். பாராயணம் செய்ய காமியார்த்தமாக பண்ணணுமா? காமியார்த்தம்னால் வீட்டில் கல்யாணம் ஆகணும், இல்லை ஒரு பொருள் தொலைஞ்சு போச்சு அதை தேடுறதுக்காக பண்ணணும் அப்படிங்கிற காமியார்த்தம். ஒரு பயனை கருதி தான் பாராயணம் பண்ணணுமா, இல்லை கருதாமல் செய்யலாமான்னால் கண்டிப்பாக பயன் வேணும். ஆனால் அந்த பயன் இகலோகத்து பயனாகவும் இருக்கலாம், அல்லது இதை பண்ண பண்ண அதில் எழுந்தருளி இருக்கிற கண்ணனுடைய ஆனந்தம் பயனாக இருக்க வேண்டும். அதுவும் பயன்தானே. பயன் இல்லாமல் பண்ணணும்னு ஒருத்தரும் சொல்லலை. ஆனால் அந்த பயன் சின்ன பயனாக இருக்க வேண்டாம், பெரிய பயனாக இருக்கலாம்னு சொல்கிறோம். கண்ணன் கீதையில் சொல்லச்சே பலத்துக்கு ஆசைப்படாதே பலத்துக்கு ஆசைப்படாதேன்னு சொல்லுவார். கர்மண்யேவாதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சனான்னு இருக்கா. அப்படின்னா பலமே இல்லையோக்கான்னு நினச்சிப்போம். அப்படி அவர் சொல்லவே மாட்டார். பிரயோஜனம் அனுத்திஷ்யம் அந்தோபின பிரவர்த்ததே. பிரயோஜனத்தை எதிர்பார்க்காம பந்த புத்தி உள்ளவன் கூட பைத்தியம் கூட பண்ணாது. ஆனால் அது பிரயோஜனத்தோட தான் பண்ணுறோம். சின்ன பிரயோஜனம் இல்லை. எனக்கு ஏதோ இது வேணும், இது தீரணும், அது தீரணும், உடம்பு ஆரோக்கியம் வேணும்னு சின்ன சின்ன பிரயோஜனம் இல்லை. கண்ணனே சாட்சாத்காரம் கிடைக்கணும், ஆத்ம சாட்சாத்காரம் இருக்கணுன்ற பெரிய பயன், பக்தி வளரணுங்கிற பெரிய பயன். பெரிய பயனை கருதி செய்ய அர்ஜுனா, ஏன் சின்ன பயனை கருதி செய்கிற? நான் அதையே கொடுக்க காத்துட்டு இருக்கிறச்சே நீ ஏன் இதுக்கு போய் முடிச்சு விடுறேன்னு தான் அவர் கேட்கிறார். அதனால் பயன் இல்லைன்னு சொல்லலை, சின்ன சின்ன பயனாக வேண்டாம், பெரிய பயனாக வச்சுப்போம். அதுலேயும் இன்னொன்று சொல்கிறேன், இளம் வயசு, வாழ்க்கையில் ஏதோ சாதிக்கணுன்ற ஆசை இருக்கும், கஷ்ட நட்டங்களை தாண்டணும், நம்மளை நாமே நிரூபிச்சுக்கணும். அப்படிலாம் இருக்கிறச்சே பயனை கருதி பண்ணால் கூட சரி.
பண்ணாமல் இருக்கிறத விட பண்ணுறது நல்லது, அது முதல் படி. வேறு பயனை கருதி பண்ணாலும் வயசாக வயசாக ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு ஆயிடுத்து, பிள்ளை பொண்ணெல்லாம் வேண்டியதெல்லாம் ஆகி அவரவர்கள் வாழ்க்கையை வாழறதுக்கு ஆரம்பிச்சுட்டா. இதுக்கப்புறம் அவர்களுடைய பயனுக்காக நான் படிக்கிறேன்னு போனால் என்னை அவர்கள் எதிர்பார்க்க போகிறதில்லை. உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பார்க்குறேன்னு அவ சொல்லி எடுத்து. இதில் இந்த மற்ற பயனுக்கு ஆசைப்படாமல் கண்ணனே பயன், அந்த உயர்ந்த நிலையை கொண்டு விடுறது யார் தெரியுமோ? நம்ம உறவுக்காரா தான். எந்த உறவுக்காரர்களுக்காக காமியார்த்தமாக படிக்க ஆரம்பித்தோமோ அவர்களே நமக்கு வைராக்கியத்தை நன்னா கொடுத்துருவா. நமக்கு வைராக்கியத்துக்கு பகவான் வரவே வேண்டாம், ஆழ்வாராச்சாரியர்கள்லாம் வேண்டாம். சுற்றி இருக்கிற உறவுக்காரர்களே அவள் நம்மளை நடத்துகிற தோரணையிலேருந்து போரும் போரும் ஏதோ தப்பு பண்ணிட்டோம் போல் இருக்கு, இனிமேல் அவ சகவாசமே வேண்டாம், கண்ணனானா விடமாட்டேங்கிறார், அவர் நல்லவராக இருக்கார். நமக்கு யாரோ ஒரு பத்திரிகை கொடுத்துருப்பா. பத்திரிகை கொடுத்தாலே கல்யாணத்துக்கு சகுடும்பராய் எழுந்தருளி இரண்டு நாட்கள் முன்னதாகவே எழுந்தருளி நடத்தி கொடுக்க பிரார்த்திக்கிறேன்னு போட்டிருக்கோம். போட்டாங்கிறதுக்கெல்லாம் போகப்படாது. அவள் அப்படி தான் போடுவா. அதுக்குன்னு ரெண்டு நாள் முன்னாடி தளிகை பண்ணுறவாளை வச்சு எல்லாரும் பண்ணியாக போடுவா. அதே சமயத்தில் இந்த கோவிலில் ஒரு சீதா கல்யாணம் இருக்குது, வாங்கோ, யாரும் ஒத்தாசைக்கு ஆளே இல்லை, நீங்கள் வந்து இல்லைனா தேவையில்லை, கொஞ்சம் திருமஞ்சனம் நன்னா நடத்தலாம் பண்ணலான்னு சொல்லியிருப்பா. அதெல்லாம் இல்லை, சீதா கல்யாணம் அடிக்கடி வரும், என் உறவுக்காரர் கல்யாணம் அடிக்கடி வருமா, அதனால் அதுக்கு தான் போவேன்னு இவர் போயிடுவார். அங்கே எதானு தப்பாக பேசியிருப்பா, எதுவானா ஒரு அவமரியாதை நடந்திருக்கும். அப்போ தோணும் சீதா கல்யாணத்துக்கே போயிருக்கலாம், அதை விட்டுட்டு இங்கே வந்து என்ன கண்டேன்னு தோணும். போனால் போகிறது. அது இந்த தரம் தெரிஞ்சின்றவர் அடுத்த தரமாவது மாட்டேங்கிற உறுதி வரணும் இல்லையோ. சம்சாரத்தில் அதுதான் பெரிய ஆபத்தாக இருக்கு. திரும்ப திரும்ப இருக்கட்டும், அது அந்த உறவுக்காரர் இவர் எப்படி பண்ண மாட்டார்னு அடுத்த கல்யாணத்துக்கு போவோம், இவரும் தலையில் குட்டுவார். இல்லை இல்லை அது அவர் இவர் எப்படி பண்ண மாட்டார்னு இவன் வருவான். இதுக்கப்புறம் கணவனுக்கு உறவுக்காரான்னு ஒரு தரம் யோசிப்போம், மனைவிக்கு உறவுக்காரான்னு இன்னொரு தரம் யோசிப்போம். ஒவ்வொன்றும் இதே தான். இதைத்தான் ஆழ்வார் சொல்லும்போது இதெல்லாம் இந்த உறவெல்லாம் ஆகாது. ஆபாச பந்துக்களை தாண்டி பிராப்த பந்துவான பகவான் சேலை கண்ணியரும் பெரும் செல்வமும் நன் மக்களும் மேலா தாய் தந்தையும் அவரே தாயாய் தந்தையாய் மக்களாய் மற்றுமாய் முற்றுமாய் மாதிருதேவோபவ பித்ருதேவோபவ ஆச்சாரிய தேவோபவ அதிதி தேவோபவ என்று பெருமானையே தந்தையாகவும் பிராட்டியே தாயாகவும் ஆச்சாரியனையே தெய்வமாகவும் கொண்டு வாழ்ந்தவர்கள் தான் மகான்கள். அதனால் அப்படின்னு கவலைப்படாதீங்க, வாசிக்க ஆரம்பிச்சுடுவோம். ஆரம்பிச்சுட்டா கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தாலும் விடாமல் செய்தோம்னா நன்மை நடக்கும். ஜபத்துக்கும் பாராயணத்துக்கும் வித்தியாசம் உண்டா? இது ஜபம், இது பாராயணம், வித்தியாசம் உண்டான்னா உண்டு. குரல் வெளியில் வராமல் பண்ணப்படுவது ஜபம், குரல் வெளியில் பக்கத்தில் இருக்கிறவனுக்கு கேட்கும்படி பண்ணப்படுவது பாராயணம். ஜபத்தில் குரல் வெளியில் வரக்கூடாது, நமக்குள்ளே சொல்லிக்கணும். உதடு அசையறது தெரியணும்.
துவயம் அர்த்தானுசந்தானேன சக சதைவம் பக்தா யாவத் சரீரபாதம் அத்திரைவ ஸ்ரீரங்கே சுகமாஸ்வான்னு நம்பெருமாள் ராமானுஜர் இடத்துல சொன்னார். துவயத்தை சொல்லி சொல்லி அது ஒரு மந்திரம். அந்த மந்திரத்தை சொல்லி சந்தத ஸ்புரிதாதரம்னு சொல்றார். அப்படின்னா உதடு மட்டும் துடிச்சுட்டே இருக்கிறது தெரியுமா, சொல்லு காதுல விழக்கூடாது. ஆனால் உதடு அப்படியே ஸ்புரிதாதரமாக இருக்கணும். அப்படி இருந்தால் ஜபம். பாராயணம்னா வாய் விட்டு படிக்கணும், உறக்க படிக்கணும், பக்கத்தில் இருக்கிற ஆளு கேட்கணும். எந்த பாராயணமாக இருந்தாலும் இன்னும் நாலு பேருக்கு அது கேட்டால் மனசு கொஞ்சம் திருப்தியாக கிட்டக்க வரும். நமக்கு மட்டும் நன்மை இல்லை, அதை கேட்கறதுனால அடுத்தவர்களுக்கு நன்மை. ஒரு திருப்பாவே சொல்கிறோம், பேசுறது காதில் விழுறதோ விழரு. எதை பாராயணம் பண்ணாலும் அது நமக்கு நன்மை. அந்த சப்தத்தில் perumal எழுந்துருளி இருக்கிறதுனால மற்ற பேருக்கு நன்மை தரும். அதனால் எல்லாருக்கும் நன்மை அளிக்கக்கூடிய பாராயண சிறப்பு. ஜபத்துக்கு அதுக்குன்னு தனி சிறப்பு. ஜபம் வேறு, பாராயணம் வேறு. இது உறக்க படிக்கப்படுவது ஜபம், சத்தமில்லாமல் திரும்ப திரும்ப சொல்லப்படுவது. இன்னொன்று, பாராயணம்னா ஒரு ஸ்லோகத்தில் ஆரம்பித்தா நூறு ஸ்லோகம் வாசிக்கிறது. ஜபம் அப்படி இல்லை, ஒரு மந்திரத்தை நூற்றி எட்டு தரம் சொல்கிறது. ஒரே மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தால் ஜபம். நம்மளே சொல்லுவோம், ஆறான்னு ஒருத்தர் திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை எதுக்கு ஜபமாட்டம் பண்ணிட்டு இருக்க, ஒன்றும் இல்லைங்கிற மூல்யம். ஜபத்தை தான் ஜபமாட்டம் பண்ணணும். நம்ம பேசுகிற பேச்செல்லாம் ஜபமாட்டம் பாராயணமாட்டம் பண்ணக்கூடாது, அத்தோட விட்டுணும். பாராயணம் காலை பண்ணணுமா, மாலை பண்ணணுமா, விளக்கேற்றிட்டு பண்ணணுமா, சூரியன் அஸ்தமித்தா பண்ணலாமா, எப்போது பண்ண வேண்டும்னு தோணும். காலை மாலை எந்த வேளையாக இருந்தாலும் பண்ணலாம். காலை வேளை சிறப்பு. ஏன்னா எல்லாத்துக்கும் அதான் சௌரியமாக இருக்கும். நம்ம குளிச்சுட்டு வந்ததுலேருந்து, வேட்டியை பார்த்து கொடியிலேருந்து எடுத்து உணர்த்தின்றதுலேருந்து இது எல்லாமே காலை வேளையில் சௌகரியமாக இருக்கும். மேலும் கார்த்தாலேங்கிறது சத்தகுணம் நிறையா இருக்கிற காலம். மத்தியானம்னா ரஜோகுணம் வளர்ந்துடும், சாயங்காலம்னா தமோ குணம் வளர்ந்துடும், தூக்கம் வராப்பில் இருக்கலாம். இப்போ உபன்யாசமே கார்த்தால ஏழு மணிக்கு வச்சா எவ்வளோ நன்னா இருக்கும் தெரியுமோ? நன்னா இருக்கும், ஒருத்தரும் வரமாட்டான், நன்னா தான் இருக்கும், வரணுமோ இல்லையோ. ஏன்னா காலைங்கிறத யாருக்கோ கொடுத்துட்றோம். ஒரு முக்கியமான வேலை, சத்த குணம் நன்னா இருக்கக்கூடிய வேலை, அது வேலைக்கு போகணும்னு யாருக்கோ கொடுத்துட்றோம், அது அவருக்கு கிடைக்கிறது. ஆச்சரியம். காலையா மாலையா எது உகந்த வேலைன்னு நாம கேட்டோம். அவர் சொன்ன பதில், அது ஏன் காலையா மாலையா? காலையும் மாலையும், காலையும் பண்ணலாம் மாலையும் பண்ணலாமே. மால் மால் திருமால், அப்போ மாலை மாலைன்னு சொன்னாலே மாலை அவரைத்தானே குறிக்கும். ஏன் ஒரு வேளைங்கிறீள்? மாலை நன்னி தொழுதெழுமினோ வெனகட காலை மாலை கமலமலரிட்டு நீர்னு பாசுரம். மாலை நன்னி தொழுதெழுமினோ, அவனுக்கு புஷ்ப அர்ச்சனை பண்ணுறதானாலும் பாராயணம் பண்ணாலும் அவனை பற்றி நினைக்கிறதா இருந்தாலும் காலையும் நினைங்கோ மாலையும் நினைங்கோ. ஏன் ஒரு பத்து நிமிஷம் தானே சொன்னீர், அதை கார்த்தால மட்டும் நினச்சுட்டா போறாதா? போரும். ஆனால் இந்த மேலே உத்தரம் போட்டிருக்காளா, அது இங்கே தூண் வச்சிருக்கா, இதை நீங்கள் கட்டடக்கலை தெரிஞ்சவாள்கிட்ட பொறியியல் வல்லுநர்கிட்ட கேட்டு பாருங்க. ஒரு இருபது அடி ஆச்சுன்னா ஒரு தூணை வச்சுடுவா. ஏன் வேண்டாமே, இந்த கோடியில் ஒன்று வைப்போம், அந்த கோடியில் ஒன்று வைப்போம், வேண்டிய மட்டும் உறுதியாக ரெண்டு தூண் வச்சுடுவோமே, பண்ணலாம். ஆனால் நடுவில் தொய்யறதுக்கு வாய்ப்புண்டு, விழுந்துடுறதுக்கு வாய்ப்புண்டு. எவ்வளவு அருகில் அருகில் வைக்கிறோமோ அத்தனைக்கத்தனை உத்தரம் நன்னா பலமாக நிற்கும் இல்லையா? அதை போல் இன்னைக்கு கார்த்தால நான் பத்து நிமிஷம் நினச்சிட்டு நாளை கார்த்தால பத்து நிமிஷம் நினைக்கிறதுக்குள்ளே இன்னைக்கு கார்த்தால அஞ்சு நிமிஷம், இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு நிமிஷம்னால் நினைவில்லாமல் விட்ட நேரம் குறைஞ்சிடும் இல்லையோ? அப்போ பன்னெண்டு மணி நேரம் தானே விட்டுருப்பேன். இல்லைன்னா இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு அதுக்குள்ளே இந்த மனசு கெட்டு போச்சுன்னா, அதுக்குள்ளே புலன்கள் எங்கேயானு ஓடிப்படுத்துனா, இதுதான் நிஜம். அதனால் இந்த உத்தரத்தை எப்படி தள்ளி தள்ளி போடுறதுக்கு கிட்டக்க கொன்றாலோ அதே போலத்தான் வைத்தியர்களை இன்னைக்கு ஒரு வழி வச்சுன்னுட்டா. அந்த நாளில் கார்த்தால பதினோரு மணிக்கு சாப்பிடுவா, சாயங்காலமாக இருந்தால் ஏழரை எட்டு மணிக்கு சாப்பிடுவா. ரெண்டு வேளை ஆகாரத்தில் தான் இருந்தோம். இன்னும் முன்னாடியாக இருந்தால் ஒரே வேளை ஆகாரத்தில் இருந்தோம். அதுக்கப்புறம் சரி ரெண்டு வேளையாச்சு. இப்போ சொல்கிறது அடிக்கடி சாப்பிடுங்கோ, எட்டு மணி, பன்னெண்டு மணி, நாலு மணி, எட்டு மணி விடாமல் கையிலேயே வச்சுக்கோன்னுட்டான். ஆகாரத்தை தளிகை பண்ணுற உள்ள வச்சு சாப்பிட்றதெல்லாம் இல்லை, என்னென்ன வேணுமோ கையில் வச்சுங்கோ. உபன்யாசத்தில் உட்காண்டிருக்கீங்களா, நீங்கள் பாட்டுக்கு வாயில போட்டு முன்னுண்டே இருங்கோங்கிறான். ஏன்? அப்போ தான் இதுக்கு ஜெரிமானத்துக்கு சுலபமாக இருக்குது. இப்போல்லாம் அவ்வளவு சக்தி இல்லை, தள்ளி தள்ளி சாப்பிட்டீங்கன்னா ஜெரிக்காது. அதனால் அப்பப்போ சாப்பிடுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்க, நிறையா வேண்டாம் குறைச்சலாக சாப்பிடுங்க. அதே மாதிரி தான் இப்போவும். அது ஏன் கார்த்தால மட்டும், ஏகாதசி மட்டும், துவாதசி மட்டும்னு இருக்க வேண்டாம். காலை மாலை கமலமலரிட்டு நீர், எத்தனைக்கெத்தனை நேரத்தை இடைவெளி பண்ண முடியுமோ. உடற்பயிற்சிக்கு என்ன சொல்கிறா, வேலையில் பார்த்துட்டே இருங்கோ. அதுவும் கணிப்பொறி வேலையில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ரொம்ப நேரம் உட்காண்டு முதுகு வலி வந்துடுறது, கண்ணு பார்த்து பார்த்து தாங்க மாட்டேங்கிறது, கையெல்லாம் வலிக்க ஆரம்பிக்கிறது. அதனால் ஒரு ஒரு மணி நாளைக்கு ஒரு தரம் ஒரு தரம் ஒலாத்திட்டு வாங்கோங்கிறான். எழுந்து போய் ஒரு சுற்று சுற்றிட்டு திரும்பி வந்து உட்காந்துங்கோ. இது எல்லா இடத்துலையும் உடம்பை ஜாகிரதையாக பார்த்துக்கிறதுக்கு அடிக்கடி பண்ணுறோமா இல்லையா? அதே போல் மனசையும் ஆத்மாவையும் ஜாகிரதைப்படுத்துறதுக்கு அடிக்கடி தான் நினைக்கணும், அடிக்கடி தான் பாராயணம், அடிக்கடி தான் அர்ச்சனை. எத்தனை வேளை முடியுமோ அத்தனை வேளை. சுவாமி, நான் அலுவலகத்துக்கு போன பிற்பாடு எப்படி பாராயணம் பண்ணுறதுங்கிறீர், என்னமோ கார்த்தாலே மத்தியானம் சாயங்காலங்கிறீர், எப்படி பண்ணுறதுன்னு சொல்லுவீர்கள். ஒன்றும் வேண்டாமே, கண்ணை மூடின்னு ஒரு அஞ்சு நிமிஷம் அவரை பற்றி நினைக்கலாம் இல்லையா? நாமத்தை சொல்கிறதுக்கு எங்கே தேடிட்டு போகணும்? கிருஷ்ணா கோவிந்தா ஹரே முராரேன்னு சொல்கிறதுக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லையே. அதுக்கு வீட்டுக்கும் போக வேண்டாம், வாசலுக்கும் போக வேண்டாம், இருந்தபடியே சொல்லிக்கொள்ளலாம். ஆகவே அடிக்கடி தள்ளி போடாமல் எவ்வளவு சுருக்க சுருக்க பண்ண முடியுமோ பண்ணிக்கணும். அடுத்தது பாராயணத்தினுடைய பயன் யாது? ஆங்காங்க நீங்கள் படிச்சிருப்பீள். அஸ்வமேத யாகத்தினுடைய பயன் கிடைக்கும், ராஜசூய யாகத்தினுடைய பயன் கிடைக்கும், நூற்றி எட்டு திவ்யதேசங்களுக்கும் போய் யாத்திரை பண்ணிட்டு வந்த பயன் கிடைக்கும். அதெல்லாம் நடக்குமா?
இல்லை ஆசையில் எழுதி வச்சதா சுவாமி? நான் ஏதோ ஒரு ஒரு ஸ்லோகம் சொல்லிட்டு அதுக்கு அஸ்வமேத யாகத்தினுடைய பயன் கிடைக்கும்னா கிடைக்குமானால் கிடைக்கும். ஏன்னா பெருமான் அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனால கிடைக்கும். ஜடாயுவுக்கு மோட்சம் கிடைச்சது. அவர் பிறந்தது பறவையாக பிறந்திருக்கார். அப்படி இருக்கிறச்ச ஒரு பறவைக்கு எப்படி மோட்சம் கிடைக்கும்? அவன் கர்மயோகமா ஞான யோகமா பக்தி யோகமா என்ன இருந்தது? எது இல்லாவிட்டாலும் பறவைக்கு மோட்சம் அளிப்பார்னா அளிப்பார். போகிற போக்கில் கொடுத்துட்டு போனார். அதுக்குன்னெல்லாம் மெனக்கெட்டவர் வரவே இல்லை. சீதையை தேடின்னு போயிட்டு இருந்தா வழியில பார்த்தா ஜடாயு இருந்தார். அவர் கேட்க கூட இல்லை. மயாத்தம் சமனுஜாதா கச்சலோகான் அனுத்தமான், நான் சொல்றேன் நீ போ, அனுப்பலையா? அதனால எந்த சின்ன செயலாக இருந்தாலும் அவர் திருவுள்ளத்தில் இருந்தால் நடக்கும். அல் இரண்டு வேளைகளிலும் செய்யலாம்னு பார்த்தோம். ஆனாலும் காலை வேளையில் செய்யப்படுவது சிறப்பு என்பதையும் பார்த்தோம். ஆனால் ஒரு ஸ்லோகத்தையோ அரை ஸ்லோகத்தையோ அல்லது ஸ்லோகத்தின் ஒரு சப்தத்தையோ எதை சொன்னாலும் பலன் என்று சொல்லுகிறார்களே, அது கூடுமான்ற கேள்வி. கூடும். அதுக்கு ஒரு ரெண்டு மூணு உதாரணம் என்னன்னு சொல்கிறேன். பொதுவாக ஒரு மூலிகையை எடுத்து சாறு பிழிந்து அதை நன்கு காய்ச்சி அதை சாப்பிட்டா தானே நம்ம உடம்பு சரியாக போகணும். ஆனால் ஓஷதி பர்வதத்தை ஆஞ்சநேய சுவாமி கொண்டு வந்தார். லக்ஷ்மண சுவாமி அடிபட்டிருக்கார், ராமன் அடிபடுறார். எடுத்துன்னு வரணும்னு சொல்லும்போது போய் மலையை எடுத்துன்னு வந்துட்டார். அந்த மலையில் இருக்கிற மூலிகை அவருக்கு சரியா தெரியல. அவர் கோச்சுக்கிறார், நான் ராம கைங்கரியத்துக்காக வந்திருக்கேன், அப்படி இருக்கிறச்சே நீ எதுன்னு காட்டாமல் இருக்கியே, நீ ஏன் கைங்கரியத்தில் பங்கெடுத்துக்க வேண்டாமா? மலை காட்டணும்னு நினைச்சார், அது காட்டலை. அது ஏன் பேசாமல் இருந்ததுன்னால் hanuman உடைய பிரபாவத்தை உலகத்துக்கு சொல்லணும், அது நம்மளே அவர் தூக்கின்னு போட்டோம் அப்படிங்கிறதுக்காக அது பேசாமல் இருந்தது. சரின்னு சட்டுன்னு முடிவெடுத்தார். மலையை அப்படியே வேரோடு எடுத்துக்கொண்டார், பறந்து வந்துட்டார். அப்ப கிட்டக்க வரச்சேவே அந்த வாசனை பட்டு இவர்களெல்லாம் எழுந்து விட்டார்கள். இதுதானே ramayanam த்தில் இருக்கு. வந்து மூலிகையை பறித்து கஷாயம் போட்டு அதை எவ்வளவு கொடுக்கணும்னு பார்த்து இதெல்லாம் கொடுத்தா நடக்க போகிறது. ஆயிரக்கணக்கானோர் லட்சக்கணக்கானோர் மொத்த பேரும் அடிபட்டு கிடக்கிறா. அந்த வாசனையிலே சரியா படுத்துங்கிறாலே எப்படி போச்சு? அப்ப மூலிகைக்கு சக்தியா வாசனைக்கு சக்தியானால் மூலிகைக்கு சக்தி உண்டு. ஆனால் ஒரு சில இடத்துல perumal கொடுத்திருக்கிற அனுகிரகம் வாசனைப்பட்டா கூட சரியா போடும். அதை போல பாகவதம் முழுவதற்கும் சக்தி உண்டு, கீதை முழுவதற்கும் சக்தி உண்டு. ஆனால் ஒரு சில இடங்களிலே அது பெருமானுடைய அனுகிரகத்தால் ஒரு ஸ்லோகம் சொன்னா கூட நன்மை, பாதி ஸ்லோகம் சொன்னா கூட நன்மை. அதனால நடக்காதாக்கம் நினைக்கவே வேண்டாம். பத்தே நிமிஷம் இருந்தா கூட நடக்கும்.
மற்றொரு இடம் சொல்றேன். ராமானுஜருடைய வாழ்க்கை வரலாறு குரு பரம்பரையில் காணப்படுகிறது. அந்த தேசத்து ராஜா, அவர் வாழ்ந்திருந்த இடத்தினுடைய ராஜா, அவனுடைய பொண்ணுக்கு பேய் பிடிச்சுடுத்து, பிசாசு பிடிச்சது. அதை யாருக்கும் போக்குறதுக்கு முடியல. யாதவ பிரகாசன் வந்தாலும் போக முடியல. இது காஞ்சிபுரம் பக்கத்துலேயும் நடந்தது, பிட்டதேவராயனிடத்துல மேல்கோட்டை பக்கமும் நடந்தது. ராமானுஜர் வந்தார். அவர் அதற்குரிய எதுவுமே பண்ணலை. அவர் ஒன்றும் மந்திரம் சொன்னேன் தந்திரம் சொன்னேன் எதுவுமே பண்ணலை. கடாட்சித்தார், திருவடி எடுத்து தலையில வச்சார், போயிடுத்து. அப்போ அந்த பேயை போக்குறதுக்கு எவ்வளவோ நடவடிக்கை எடுக்க வேண்டாமோ, அதெல்லாம் அவர் நடக்கவே இல்லை, செய்யவே இல்லை. ஆனால் கடாட்சத்தால் போய்விட்டது. ஏற்கனவே சொன்னது வாசனையாலேயே போச்சுன்னு, இப்போ சொல்றது ஒரு ஆச்சாரியனுடைய கடாட்சத்தால் போச்சுன்னு. நம்பிள்ளைங்கிற மகாச்சாரியர் எழுந்துருளி இருந்தார். எம்பார், பட்டர், நஞ்சீயர், நம்பிள்ளை. அவர் தான் thiruvaimozhi ஆயிரத்தி நூற்றி ரெண்டு பாசுரங்களுக்கும் நம்பிள்ளை ஈடுங்கிற ரொம்ப உயர்ந்த வியாக்கியானத்தை அருளி செய்துள்ளார். அந்த சுவாமி ஒருத்தரை தொட்டிருக்கார், அவருக்கு வேற வழியே இல்லை, மோட்சம் போறதுக்கே வழி கிடையாது. ஆனால் அவருடைய கரஸ்பரிசத்தாலே ஆலமரத்துக்கு மோட்சம் கொடுத்துருக்காருன்னு இருக்கு. மனுஷனுக்கு இல்லை, கர்மயோகி ஞான யோகி பக்தி யோகிக்கெல்லாம் இல்லை. ஆலமரத்தை தொட்டு அதனால அதுக்குள்ள இருக்கிற ஆத்மா மோட்சத்துக்கு போயிருக்கணும்னால் எல்லாமே கேள்விக்குறி. ஆலமரம் மோட்சம் போகுமா? ஜடாயு மோட்சத்துக்கு போகுமா? கண்டாகர்ணன்னு ஒரு பிசாசு, அவர் கண்டாகர்ணனுக்கு படிச்சு காதுல அவன் ஒரு மணியை கட்டின்னு இருப்பானான். விஷ்ணுவனுடைய நாமம் காதுல பட்டுவிடக்கூடாது, யாரானு பேரை சொன்னா இப்படி தலையசைப்பானான், கணக்கணக்கணான்னு சத்தம் போடுமா, அதனால பேர் காதுல விழாதான். நல்ல எண்ணம், நல்லவன் இல்லையோ, இவன் தான் கண்டாகர்ணன். கண்ணன் ஒரு தரம் வேணும்னு வேடிக்கைக்கு கைலாச யாத்திரை போனார். சிவபெருமான் கண்ணனிடத்துல கேட்கிறார், எனக்கு ஒரு வரம் வேணும்னு. சரி கேளுன்னார். அதுக்கு அவர் சொன்னது, நான் உங்ககிட்ட ஒரு நாள் வரம் கொடுக்கணும். அதாவது கண்ணன் வந்து சிவனிடத்துல வரம் கேட்கணுமா, சிவபெருமான் கண்ணனுக்கு வரம் கொடுக்கணுமா, இதை போல ஒரு வரம் எனக்கு வேணும்னு கேட்டார். சரி தரேன்னு விட்டார். கல்யாணம் ஆயிடுத்து, ருக்மிணி தேவிக்கும் கண்ணனுக்கும் கல்யாணம். ஒரு நாள் ருக்மிணி ரொம்ப நாள் ஆச்சு, குழந்தை பேரே இல்லை, கைலாச யாத்திரை போவோம், நான் அவர்கிட்ட வரம் கேட்கிறேன்னு சொல்லியிருக்கேன், போலான்னார். சரின்னு கைலாச யாத்திரை போறார். போய் சிவனிடத்துல நின்று எனக்கு குழந்தை வரம் வேணும்னார். அவர் சிரிச்சுட்டே பதில் சொன்னார், நீ மாயக்கண்ணன் ஏமாற்று கண்ணன் எனக்கு தெரியும், அதுக்குன்னு பேரங்கிட்ட வந்து நின்று தாத்தா பிள்ளை வரம் கேணுன்னு கேட்கறது ரொம்ப அதிகமாக இருக்கு. பெருமானுடைய குமாரர் பிரம்மா, பிரம்மாவனுடைய குமாரர் சிவன். அப்ப விஷ்ணுவுக்கு பேரம் பரமசிவன். பேரங்கிட்ட வந்து நின்று தாத்தா எனக்குன்னு குழந்தை பிறக்கலைன்னா இது என்ன நியாயமாவா இருக்கு? இப்படி போய் நீ பண்றியே கல்வா, எம்மையும் ஏழுலகும் நின்னுள்ளே தோத்தி இறைவா. எல்லாரும் உன்னை ஏன் கள்வன் கள்வன் திருடன்னு சொல்றான்னு இப்பதான் புரிஞ்சுட்டேன். இதுதான் உன் திருட்டுத்தனம் போல் இருக்கு, என்னையே ஏமாத்திட்டியே. இந்த கைலாச யாத்திரைக்கு போயிருக்கிறச்சே போற வழியில கண்டாகர்ணன் நின்னுண்டு பிணவிருந்துட்டான். அப்படின்னா அவன் பிணத்தை சாப்பிட்றவன். ஒரு நல்ல நவம் சவமிதம் புண்ணியம், புது சவம் ஒன்று கிடைச்சுதான். அதை கொண்டு போய் கண்ணனுக்கு சமர்ப்பித்து இது உனக்காக நான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு அவங்ககிட்ட கொடுத்து அதை வாங்கிட்டு போற போக்கில் அவனுக்கு மோட்சம் கொடுத்துட்டு போயிட்டார். கண்டாகர்ணனும் மோட்சத்துக்கு போனான், ஜடாயுவும் மோட்சம் அடைஞ்சிருக்கார். ஒரு வாசனை பட்டுதுனாலே எல்லாருக்கும் உடம்பு சரியா போறது. இதெல்லாம் எப்படி சாத்தியம்? எப்படி சாத்தியமோ அப்படித்தான் பாராயணத்துக்கும் பலன் சாத்தியம். இது ஏதோ பத்து நிமிஷம் பண்ணத்துக்காக குறைஞ்சி போயிடும், தெரியாம பண்ணினத்துக்காக தப்பா போயிடும்லாம் நினைக்கவே வேண்டாம். விளக்கேற்றி வச்சிருக்கோம், தெரியாத குழந்தை ஒன்று போய் விளக்க தொட்டுது. பெரியவாளுக்கெல்லாம் விளக்கு தொட்டா சுடும்னு தெரியும், தொட்டா சுடும். சின்ன குழந்தை வந்து தொட்டுது, அதுக்கு தெரியாது விளக்கு சுடுமா சுடாதா. தெரிஞ்சாலும் தெரியாட்டாலும் விளக்கு சுடும். அதை போல நான் பாராயணம்னு பண்ணிவிட்டேன், பூஜைன்னு பண்ணிவிட்டேனால் அதை அர்த்தம் தெரிஞ்சு பண்ணுறேனா தெரியாத பண்ணுறேனா நீண்ட நேரத்துக்கு பண்ணேனா எப்படி பண்ணுறேன் அதெல்லாம் அது பார்க்காது. அதற்குரிய பலத்தை அது கொடுத்துடும். அதனால் எப்போதும் பண்ணலாம், யாரும் பண்ணலாம், எப்படிகளாலும் பண்ணலாம், தவறும் நிகழலாம். ஆனால் கடைசியாக ஒரு பிரார்த்தனை வச்சிடணும். இது எதை செஞ்சுட்டும் கடைசியில் சொல்லணும். காயேன வாச்சா மனசேந்திரியைர்வா புத்தியாத்மனாவா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உபசாராபதேசேன கிருதான் அஹரஹன்மயா அபசாரான் இமாம் சர்வான் க்ஷமஸ்வ புருஷோத்தம. உனக்கு உபசாரம் பண்ணணும்னு ஆரம்பிச்சேன், என் மந்த புத்தி இவ்வளவுதான், இதுக்கு மேலே எனக்கு தெரியாது. ஆனால் உன் ஆசைக்காக பண்ணணுங்கிற எண்ணத்தில் பண்ணிவிட்டேன், நீ பார்த்து என்ன செய்றியோ செய், பட்ட அபச்சாரத்தை எல்லாம் பொறுத்துக்கொள். சர்வாபராதான் க்ஷமஸ்வ, எல்லாத்தையும் உன் திருவடிகளிலேயே விட்டேன்னு சொல்லிட்டால் அவர் பேரானந்தம் அடைகிறார். அதனால பூசையாக இருக்கட்டும், அதே போல இன்னைக்கு பார்த்த பாராயணமாக இருக்கட்டும், மிகுந்த பலத்தை கொடுக்கக்கூடியது. தினமுமே பண்ணால் நம்ம புத்தி எங்கேயும் போகாது, மனசு கண்டபடிக்கு அலபாயாது, நம்ம இந்திரியங்கள்லாம் தப்பு பண்ணாது, அத்தனை அவனிடத்துல நிலைச்சு நிற்கும். பரமாத்மனியோ ரக்தா விரக்தா அபரமாத்மனின்னு சொல்லுவார்கள். பரமாத்மாவிடத்துல காதல், அதை தவிர மற்ற இடத்துல விரக்தி. இது உருவாரத்துக்கு பாராயணம் உதவுகிறது, பூஜை உதவுகிறது, தியானம் உதவுகிறது. அதில் இப்போ ரெண்டு நாள்ன்றது மூணு நாள்ல பூஜைன்னா எப்படின்னு பார்த்துட்டோம், பாராயணம்னா என்னான்னு பார்த்துருக்கோம். பாகவதத்தை பாராயணம் பண்ணலாம், அர்த்தத்தை பாராயணம் பண்ணலாம், ramayanam த்தை ஒரு சர்க்கம் ரெண்டு சர்க்கம் பண்ணலாம், கீதையை பாராயணம் பண்ணலாம், ஆழ்வார்களுடைய பாசுரங்களை வைத்துக்கொண்டு தமிழ் வேதம் அந்த வேதத்துக்கு நிகரானது பத்து பத்து பாட்டா தினப்படி பாராயணம் பண்ணலாம். முடிஞ்சா ஐம்பது பாட்டு பாராயணம் பண்ணலாம். பண்ணும்போதே மனசு அந்த அர்த்தத்தில் போகும், தானாக அதில் போக விட்டுடணும். பண்ண பண்ண எத்தனையோ நன்மைகள். அது வரைக்கும் இன்னைக்கு இருக்கட்டும். இது வரைக்கும் இன்னும் தியானத்தை பற்றி அடியேன் சொல்லலை, அதுக்கு தனியாக ஒரு நாள் வரேன். ஏன்னா அது ஒன்றும் சின்னதாக முடிஞ்சிடக்கூடியதில்லை. மற்றொரு நாள் வந்து நான் அதுக்குன்னு இருக்கிற ஆஞ்சநேய சுவாமி அவர் அறியாத தியானமா, அதனால் மற்றொரு நாள் அதுக்குன்னு அவரே வாய்ப்பு கொடுப்பார். இந்த மாதம் நவராத்திரி உற்சவமெல்லாம் கழியட்டும், இன்னொரு நாள் வந்து தியானம்ங்கிறது எப்படி, அது என்ன சாதனமாக தியானமா, பதஞ்சலி சொல்லியிருக்கிற யோக சூத்திரமா, அதெல்லாம் நம்மால் முடியாது. அது அஷ்டாங்க யோகம்னு சொல்லுவார்கள். யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணா, தியானம், சமாதி அப்படின்னு எட்டு. அந்த எட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அந்த எட்டு மெட்டும் வழியில் நம்மால் ஏற முடியாது. நம்மால் முடிஞ்சது நினைமின் நெடியானேன்னு பாசுரம். சித்த வேண்டா சிந்திப்பே அமையும்னு பாடினார். மற்றொன்றில்லை சுருங்கச் சொன்னோம் மாநிலத்தெவ்வுயிர்க்கும் சித்த வேண்டா சிந்திப்பே அமையும். குத்தமென்னங்கள் பெத்தத்தாயன் வடமுதரை பிறந்தான் குற்றமில் சீர்கற்றுவைகள் வாழ்தொல் கண்டீர் நம்மாழ்வாருடைய பாசுரம். ரொம்ப எளிமையான தியானத்தை ஆழ்வார்கள் சொல்லி கொடுத்துருக்கார்கள். அது எப்படிங்கிறத அடுத்த தடவை வந்து ஒரு நாள் அதுக்குன்னு தனியாக ஒரு நாள் வச்சுப்போம். அதுக்கு என்ன ஒன்று உங்களுக்கெல்லாம் சொல்லி அதுக்கு கூப்பிடணும். இப்போ ஒரு தரம் மெனக்கட்டு எல்லாருக்கும் அறிவிக்கவே வந்து விட்டீர்கள். உங்களுக்கு அடுத்த தரம் வரும்போது நீங்கள் கொடுத்துருக்கிற அந்த மிஸ்டு கால் நம்பர், அந்த நம்பருக்கு எஸ்எம்எஸ் அனுப்புகிறோம், கூட்டு சொல்கிறோம், வாட்ஸ்அப் அனுப்புகிறோம். அதை பார்த்து கொண்டு அவசியம் இங்கே வந்துடணும். வந்து அந்த கடைசி தியானத்தையும் கேட்டுக்குங்கோ. அதனால் யாரெல்லாம் இன்னும் மிஸ்டு கால் கொடுக்கலையோ, இப்போ திரும்ப ஒரு தடவை நம்பரை சொல்கிறேன். அந்த நம்பருக்கு மிஸ்டு கால் கொடுத்தீங்கன்னால் நிறைய விஷயம் நான் தயார் பண்ணுறது தியானத்துக்கு நிறைய விஷயந்தான் எழுதினா நேரம் போகிறல, பரவாயில்ல, நிதானமாக கேட்டுப்போம். ஒன்று போ வாழ்க்கையில் இத்தனை நாள் கழிச்சோம், ஒரு நாள் கழிக்க மாட்டோமா? நல்லதுன்னு இருந்தால் அதுக்கு வரத்தானே போகிறீர்கள். இவ்வளவு மழை இருந்தாலும் நகராமல் உட்காண்டிருந்தீங்களோ இல்லையோ. இதில் ஒரு லாபம் என்னன்னால், மழை இல்லைன்னா கூட எழுந்து போவீள். மழை இருக்கிறச்சே போக முடியாது இல்லையோ, உட்கார்ந்து தான் ஆகணும், கேட்டு தான் ஆகணும். சில பேர் சொல்லுவா, யாத்திரைக்கு போகணும், பத்து நாள் போகிறச்சே ஒன்றும் தெரியல சுவாமி, வந்த அப்புறம் இடுப்பு வலிக்கிறது, முதுகு வலிக்கிறது, தலையெல்லாம் சுத்துறது, ஜுரமாக இருக்குது, தொண்டை கட்டி படுத்துன்னுவா. அப்போ பத்து நாள் ஒன்றும் பண்ணலையான்னு கேட்டேன். ஆமாம், அது ரொம்ப சுகமாக இருந்ததுன்னா. அப்போ பேசாத யாத்திரை போயிட்டே இருந்தோம், அவ்வளோதான் வழி. திரும்பி வந்தால் தானே படுத்துறது, வராமல் போயிட்டே இருந்தா உபன்யாசம் கேட்கச்சே நல்லா தான் இருந்தது சுவாமி. ஆனால் வீட்டுக்கு போனப்புறம் முட்டி வலிச்சது பாரும், ரெண்டு மணி நேரம் கீழே உட்கா. அப்போ ஒரே வழி கேட்டுட்டே இருக்கிறது தான். அப்பொழுதுக்கு அப்பொழுது எப்பொழுதும் நாள் திங்கள் ஆண்டூழி ஊழிதரும் அப்பொழுதுக்கு அப்பொழுது என் ஆறாவமுதம்னு பாசுரம். அந்த ஆறாவமுதனான பெருமானை எப்படி தியானிக்க வேணும்னு தனி ஒரு நாள் விண்ணப்பம் பண்ணுகிறேன். இந்த மூன்று நாட்களும் இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு ஆந்தனி முயற்சி எடுத்த இந்த புதுவை கிஞ்சித்காரம் ட்ரஸ்டினுடைய அங்கத்தினர்கள் ஸ்ரீமான் பார்த்தசாரதி அவர்கள், ரொம்ப நாளாக பிரயத்தனம் பண்ணிருக்கிற ஸ்ரீமான் பரகால பாகவதர் அவர்கள், அவருக்கு உஷா துணையாக கூட இருக்கக்கூடியவர்கள், அடியனுக்கு இருக்க இடம் கொடுத்து வசதி பண்ணி கொடுத்த ஜெயப்பிரகாஷ் மனோகரி தம்பதியர், இதை உறுதுணையாக இருந்து ஸ்ரீமான் ஜெகதீசன் அவருடைய தர்மபத்னியார் அவர்கள் நடத்தி கொண்டு வருகிற கலாமந்திரம் சத்சங்கம், அதன் மூலம் சொல்லி கொடுத்துருக்கிற சங்கீதம் மூலம் பரபிரம்மே கான ரூபமாக பகவான் இருக்காருன்னு சொல்லுவார்கள். அவர்களுடைய குடும்பத்தாரோட சேர்ந்து பயின்றிருக்கிற அந்த கைங்கரியம் வர்த்ததாம் அபிவர்த்ததாம், மேலும் மேலும் வளரட்டும்னு பிரார்த்தித்துக் கொள்ளுகிறேன். இந்த இடத்த கொடுத்து சௌரியமாக உட்காத்தி வச்சு முன்னாடியே ஆஞ்சநேய சுவாமியும் கேட்க வச்சு இத்தனையும் பண்ணின ஸ்ருங்கேரி சிவகங்கா மடம் ஸ்ரீ சாரதாம்பாள் ஆலயம் நிர்வாகத்தினர்கள் அவர்கள் அத்தனை பேருக்கு அடியனுடைய கிருத்தஜதையை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். திரளாக வந்திருந்து எத்தனையோ இது விடுமுறை நாள், அஞ்சு நாள் வரிசையாக இருக்கிறதுனால ஊர்லேயே ஒத்துரு இருக்க மாட்டார்கள், எல்லாரும் கிளம்பி போயிடுவார்கள், இப்போ போய் வச்சுக்கிறியேன்னு சொன்னால் அப்படிலாம் இல்லாமல் வந்திருந்து நடத்தி கொடுத்த உங்களுக்கும் பல்லாண்டு பாடிக்கொண்டு, திடீரென்று விருந்தாளியாக வந்த வருண பகவானுக்கும் பல்லாண்டு பாடி, வேணும் வேணும்னா மழை வரலையே வரலையேன்னு தவிச்சுருக்கிற இடத்துல மழை வரணும், வந்திருந்தா தான் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்னி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் உடுகயலுகள பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலபத்தி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து இருக்க வேண்டும் என்று பிரார்த்திச்சுக்கிறேன். ஸ்ரீகாந்தாய கல்யாணதேய நிதயர்த்தினா ஸ்ரீ வெங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஸ்ரீமதே ரம்யஜாமாதிரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்க வாசனே பூயாத் நித்யஸ்ரீ நித்தியமங்கலம். எப்போ வந்தாலும் இங்கே இருந்து ஆதரவளித்து உற்சாகம் கொடுத்து பண்ணிட்டு இருக்கிறவர் ஸ்ரீமான் லக்ஷ்மி நாராயணன் அவர்கள், அவர்களுடைய குடும்பத்தவர்கள் யாத்திரைக்கு எப்பவும் கூட வந்து பங்கெடுத்துக்கிறவா, அவர்களுடைய க்ஷேம லாபத்துக்கும் பிரார்த்தித்து கொண்டு அமைகிறேன். க்ஷமிக்க பிரார்த்திக்கிறேன்.